வணக்கம் விவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய், கோழி அவரைக்காய். இது அவரைக்காய் முட்டை வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறேங்க. அவரைக்காய் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கா ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன், ரெண்டு ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேங்க. கடுகு வெடிக்குது. கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம வந்து எடுத்து வச்ச அவரைக்காவை போட்டு வதக்கணும். கொஞ்சம் அந்த அவரைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டாச்சு. ஒரு ஒரு கை அளவு தண்ணி, அந்த அவரைக்காய் வேகிற அளவுக்கு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு அது பச்சை வாசனை போகிறது வரைக்கும் ஒரு கொஞ்சம் கிளறி கொடுக்கணும். இப்போ ரெண்டு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிடணும். முட்டையை உடைக்கிறதுக்கு கலர்
ஆமாண்டா.
ம் ஒரு ரெண்டு இது பீன்ஸ் பொரியலில் செய்யலாம், வெண்டைக்காய் பொரியலில் முட்டை போட்டு செய்யலாம்.
ஆஃப் பண்ணவா?
ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும்.
பாருங்கள், அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.